Hi friends, welcome to Ruba Garden. நம்ம எல்லாருக்குமே ரோஜா பூக்கள்னால் ரொம்பவே பிடிக்கும். அதனாலே கலர் கலராக நிறைய ரோஜா செடிகள் வாங்கி நம்மளுடைய தோட்டத்தில் வச்சு அழகு பார்ப்போம். ஆனால் என்ன காரணம்னே தெரியாமல் ஒரு சில நாட்களில் நம்மளுடைய செடிகள் வந்து காஞ்சி போயிடும், கருகி போயிடும், செடிகள் வந்து இறந்து போயிடும். அதில் ஒரு ரீசனை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூச்சை பற்றியான பிரச்சனை. ஃபஸ்ட்டு இந்த பூச்சை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறமா இதை எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தமிழில் வந்து இந்த பூச்சோடைய பெயர் வந்து செதில் பூச்சின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து scale inserts சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செடிகளில் வந்துட்டு அப்படியே வந்து ஒட்டி இருக்கும். ஒட்டி இருந்து நம்மளுடைய செடிகளில் உள்ள சாரெல்லாம் உறிஞ்சி அந்த தண்டு பகுதியை அப்படியே காய வச்சு செடியே வந்து இறந்து போயிடும். இது எந்த மாதிரியான செடிகள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகள் மட்டும் இல்லாமல் செம்பருத்தி செடி, பழ மரங்கள், காய்கறி செடி, இந்த மாதிரி எல்லா வகை செடிகள்லேயுமே வந்து வரும். ஸோ இந்த மாதிரி தாங்க ஆகிடும் இந்த செடிகள் வந்து பாருங்கள், நல்லா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலரில் ஒட்டின மாதிரி இருக்கு இல்லையா? இது கம்மியாக இருக்கும் போதே நம்ம இந்த நகத்தாலே சுரண்டி சுரண்டி எடுத்துடலாம். பட் இது வந்துட்டு ரொம்பவே இன்ஃபெக்ட் ஆகிடுச்சு. ரொம்ப அதிகமாக இன்ஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், அந்த தண்டோட வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அதுதான் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா இது வந்து சீக்கிரமாகவே வந்து பரவிடும், எல்லா இடத்துக்குமே வந்து பரவிடும். இதை நம்ம அப்படியே வந்து கவனிக்காமல் விட்டோம்னா அப்படியே வந்து காஞ்சிக்கிட்டே வந்து செடி வந்து இறந்து போயிடும். இதை எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ரெண்டுத்துலேயுமே வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு தண்ணியில் வந்துட்டு ஒன்றும் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. இன்னொரு தண்ணியில் வந்துட்டு நான் சொல்கிறதுல வந்துட்டு எது உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹேண்ட் வாஷ் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ரெண்டு ட்ராப் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ஒரு சோப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்துட்டு டெட்டாயில் வந்துட்டு ரெண்டு ட்ராப் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்து ஹேண்ட் சானிடைசர். நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரே ஒரு பஞ்சை எடுத்து அதில் ஹேண்ட் சானிடைசரை வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சமான அஃபெக்டாக இருந்ததுன்னா அதில் வந்துட்டு நல்லா வந்து ரப் பண்ணி எடுத்துடலாம். அதிலே வந்து கிளியர் ஆகிடும். பட் எனக்கு அதிகப்படியாக இருக்கிறதுனால நான் தண்ணியிலே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் வேப்பெண்ணெயில் வந்துட்டு ரெண்டு ட்ராப் வந்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பழைய டூத் ப்ரெஷ் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. பழசு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்துட்டு அந்த ப்ரெஷ்ஷு வந்துட்டு சாஃப்டாக இருக்கும். புதுசாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் ஆடாக இருக்கும். நம்மளுக்கு தேய்க்கும் போது ஸ்கின்னோட பேத்துக்கிட்டு வந்துடும். ஸோ இதை வந்து ரப் பண்ணி ரப் பண்ணி அந்த பூச்செல்லாம் வந்துட்டு எடுத்துடலாம். இது இப்படி தாங்க வந்து கிளியர் பண்ண முடியும். இதுக்கு மருந்தெல்லாம் அடித்தா கூட நம்மளுக்கு வந்துட்டு அது மேலே வந்து வேக்ஸ் மாதிரி ஒரு கோட்டிங் வரும். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து அந்த பூச்சி வந்து இறந்து போகாது. இது மாதிரி நம்ம ரப் பண்ணி ரப் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு செடிகள் வந்து கிளியர் ஆகிடும். இன்னொரு கப்பில் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்துட்டு ப்ரெஷ்ஷை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த லிக்விடில் வந்துட்டு டிப் பண்ணி டிப் பண்ணி இந்த இடத்த வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு இதில் ஃபுல்லாக வந்து தேய்ச்சி எடுத்தோம் இல்லையா, எடுத்துகிட்டு நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்து வச்சிடணும். இதை வந்து தனியாக தான் வச்சுருக்கணும். ஏன்னா இதில் இருக்க பூச்சி வந்து மற்ற எல்லா செடிக்குமே வந்து பரவிடும். முடிஞ்ச அளவுக்கு தனியாக வச்சு இதை நம்ம வந்து கேர் எடுத்து பார்த்துக்கணும். அப்பப்போ வந்துட்டு நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
சப்போஸ் நம்மளுக்கு வந்துட்டு நிறைய இடங்கள்ல ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிளையோடு வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் செடியை வந்து ஓரளவு காப்பாற்றி கொண்டு வர முடியும். இல்லைனா எல்லா இடத்துக்கும் பரவிடும். இந்த மாதிரி செதில் பூச்சி வந்ததுன்னா கம்மியாக இருக்கும் போதே அதை கிளியர் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை இந்த செடி முழுக்குமே வந்து பாதிப்பு அடைஞ்சிருந்ததுன்னா இது வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சமே வந்து லேட் ஆகுது. இந்த செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் கழித்து தான் ஒரே ஒரு துளிர் வந்திருக்கு. ஸோ இது வந்து ரெக்கவர் ஆகி வரத்துக்கே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் கிட்ட ஆயிடுச்சு. நிறைய இப்போ வந்து புது புது பட்லாம் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு செடி நல்லாவே தேறி வந்து நல்லா பூ கொடுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மொட்டுகளும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய தோட்டத்தில் உள்ள செடிகளில் இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா அதை ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்து கிளியர் பண்ணிவிடுங்க. இன்னையோட வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள பதிவாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.